நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், உலக புகழ், உலக சாதனை, பிறவி கலைஞன் மறைந்தும் மறையாத புகழ். அதாவது உலக புகழ் அடைய வேண்டும் கலைஞர்கள், பெரிய நடிகர்கள், நடிகைகள், இசையமைப்பாளர்கள், எழுத்தாளர்கள், அவர்களுடைய செயலை வைத்து உலக புகழ் அடைய வேண்டிய ஒரு முக்கியமான கையில் குறிகள்லாம் என்ன இருக்கும், ரேகைகள் எப்படி இருக்கும், கை அமைப்பு எப்படி இருக்குங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ நம்ம கையை பார்த்த உடனே உலக புகழ் அடையணும்னா முதல்ல சூரிய ரேகையை பார்க்கணும். சூரிய ரேகை கீழேருந்து இருக்கணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு சூரிய ரேகை இருக்கணும், இல்லைன்னா சூரிய ரேகையில் ஸ்டார் குறி இருக்கணும், அப்படி இல்லை சூரிய மேட்டில் கொடி குறி இருக்கணும், சூரிய ரேகையோட ஸ்டார் இருக்கும், ரெண்டு சூரிய ரேகை இருக்கிறது. அப்படி இல்லைன்னா சூரிய ரேகையில ஸ்டார் இருக்கிறது, இல்லைன்னா சூரிய மேட்டில் ஸ்டார் இருக்கிறது, முக்கோணம் இருக்கிறது, இந்த மாதிரி கொடி இருக்கிறது. இந்த மாதிரி குறிகள், அபூர்வமான குறிகள் இருந்தா திடீர் புகழ், உலக புகழ், சாதனை செய்யக்கூடிய அமைப்பு, உலக புகழ், உலக சாதனை. இதுக்கு வந்து சூரிய ரேகை, சூரிய மேடு, இந்த சூரிய விரல் இருக்கு இல்லையா, இந்த விரல் நீளமா இருக்கிறது, கை வந்து சுத்தமா மென்மையா இருக்கிறது, சாஃப்ட்னஸ், நீளமான விரல்கள், நல்லா புரிஞ்சுங்க, நீளமான விரல்கள், நல்ல சாஃப்ட்னஸ். இந்த சூரிய ரேகை கீழேருந்து இருக்கிறது, இல்லைன்னா பாதியிலிருந்து இருந்தாலும் சூரிய ரேகையில ஸ்டார் இருக்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட சூரிய ரேகைகள் இருந்தால் பல துறைகளில் வெற்றி, பல துறைகளில் வருமானம் வருவதற்கு வாய்ப்புண்டு. சூரிய ரேகை பார்த்துட்டோமா? அதுக்கப்புறம் தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை ஒரு 2 1 தெளிவாக 2 3 தலை ரேகைகள் அப்படி சந்திரமேட்டு பக்கம் அழகா வளைஞ்சிருந்தது. சிறப்பான புத்தி சரியா வேலை செய்து சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தலை ரேகை தான் வாழ்க்கை. தலை ரேகைன்னு அதுக்கு ஏன் பேர் வந்து தெரியுமா? வாழ்க்கையில் அந்த ரேகை ஒழுங்கா இருந்தால் வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் பக்கம் வளைஞ்சிருச்சுன்னா சந்திரன் கற்பனையில் சிறந்தவர். கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை, நடிப்புக்கு சொந்தக்காரர்கள். இந்த புதனும் சந்திரனும் சிறப்பாக இருந்தால் நடிப்பு துறை அவங்களுக்கு சிறப்பாக வரும். புதன் மேடு உயர்வாக இருந்ததுன்னா பேச்சாற்றல், திறமை, அறிவு, புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இப்போ சந்திர மேடுங்கிறது மனம், மனசு நல்லா இருக்கா? அந்த சந்திரமேட்டில் லைட்டா திக்கு கோடு, திக்கு வளைவு இல்லாமல் லைட்டா வளைவு இருக்கும், மைல்டா. உலக புகழ், உலகம் பூரா அவங்களுக்கு ரசிகர்கள் ரசிகைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் தான் உலகம். உலகம் தண்ணீர், உலகம் பூரா பிரயாணம் பண்ணணும், உலகம் பூரா சுற்றி பார்க்கணும், உலகம் பூரா ரசிகர்கள் இருக்குன்னா இந்த சந்திரமேடு நல்லா உயர்ந்து, இந்த கீழே இருக்க சந்திரமேடு உயர்ந்து அதில் வளைகுறி போன்று அழகாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் இந்த இறுதிய ரேகை என்ன பண்ணும், அப்படி வளைஞ்சு மேலே அப்படி குருமேட்டுக்கு அப்படி அழகா போகும். அப்போ உணர்ச்சி, காதல், அன்பு, பாசம், எக்ஸ்பிரஷன். அதாவது ஒருத்தர் வந்து நடிப்பு திறமையில சிறப்பாக இருக்கணும்னா அந்த இறுதி ரேகை நல்லா இருக்கணும். உணர்ச்சிகள், உணர்ச்சி, அந்த உணர்ச்சி பூர்வமாக நடிக்கிறாங்க, அப்படியே அந்த கதையோட ஒன்றி நடிக்கிறதுக்கு அந்த இறுதி ரேகை சிறப்பாக இருக்கணும். அப்புறம் இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, இந்த விதி ரேகையே சூரிய மேட்டில் போய் முடிகிறது. அப்ப வாழ்க்கையே கலைத்துறையோடு சேர்ந்தது, கலையோடு சேர்ந்து முடிவது, புகழோடு முடிவது, வாழ்க்கை பூராமே புகழோடு இருப்பது, புகழோடு சேர்ந்து வருமானமும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. இந்த விதி ரேகை தான் வாழ்க்கை வருமானத்தை கொடுக்கக்கூடியது. அந்த விதி ரேகை போய் சூரிய மேட்டில் முடியுது, இல்லை சூரிய ரேகையோட போய் அட்டாச் ஆகுது அப்படின்னா வாழ்க்கை பூரா அவங்களுக்கு புகழோடு செல்வத்தோடு சிறப்பாக வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை வாழ்க்கை ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ரேகையிலிருந்து ஒரு ரேகை சூரிய மேட்டுக்கு போறது. இந்த ரேகையிலிருந்து, ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா மிகவும் சிறப்பான அமைப்பு. வாழ்க்கை பூரா புகழ், செல்வம், செல்வாக்கு கலைத்துறையில் சம்பந்தப்பட்டிருக்கும். இந்த சூரிய மேட்டுக்கு போனாவே கலைத்துறை வெற்றி புகழ், கலைத்துறை வெற்றி புகழ். பொதுவாகவே சூரியனாவே கலைத்துறையை எடுத்துக்கணும். நடிப்பு, நாடகம், இசை, இந்த மாதிரி துறையில வெற்றி பெற வேண்டும் என்றால் சூரிய ரேகை, சூரிய மேடு, சூரிய மேட்டில் ஒரு அதிர்ஷ்டமான குறிகள் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ஆயில் ரேகையிலேருந்து ரேகை வந்து அங்கே போகணும். மேடுகள் கையினுடைய தன்மை நல்லா சிறப்பாக இருக்கணும். மேடுகள் சூரிய மேடு, புதன் மேடு, சந்திர மேடு சிறப்பாக இருக்கணும். ரேகைகள்னு பார்த்தோம்னா இந்த தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை ரெண்டு, ஒன்றுக்கு மேற்பட்ட புத்தி ரேகைகள், ஒன்றுக்கு மேற்பட்ட சூரிய ரேகைகள், விதி ரேகை சூரிய மேட்டோட சேர்றது, இந்த ஆயில் ரேகையிலேருந்து ஒரு கிளை சூரிய மேட்டுக்கு போகிறது. ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்ததுனாவே போதும், நீங்கள் உலக புகழடைய உங்களுக்கு தகுதி இருக்கிறது, திறமை இருக்கிறது, பிறவி கலைஞனாக இருப்பீர்கள், புகழப்படுவீர்கள். உலக புகழ் நல்லா புரிஞ்சுங்க. உலக புகழ், உலக சாதனை, பிறவி கலைஞன் மறைந்தும் மறையாத புகழ். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவங்க மறைஞ்சிருவாங்க, மறைந்தும் புகழ் மறையாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா டாக்டர் கலைஞர் நம்ம எம்ஜிஆர் அவர்கள் இருக்கார்ல, நடிப்பு துறையிலே மக்களை வந்து பாசமாக ஒரு பார்த்துக்கிறதுல ஒரு நல்ல சிறந்த நடிகராக, சிறந்த அரசியல் தலைவராக மறைந்தும் இன்னும் புகழோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து எம்ஜிஆர் அவர்கள். அந்த மாதிரி இந்த ரேகைகள் கரெக்டாக இருந்தது, நல்லா இருந்ததுன்னா அவர்கள் மறைந்தாலும் புகழ் மறையாது, புகழ் வாழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த மண்ணுலகம் இருக்கும் வரை இந்த புகழ் வந்து மறையாமல் இருக்கணும். உலகத்தில் சாதனை புரிய வேண்டும், உலக புகழ் அடைய வேண்டும், பிறவி கலைஞனாக இருக்க வேண்டும் என்றால் ஏதாவது ஒன்று ரெண்டு குறி இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி இந்த எம் குறி இருக்குல்ல, எம் குறி இந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ரேகை புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். அந்த ஆரோக்கிய ரேகையோட சேர்ந்து ஆரோக்கிய ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை இது சேர்ந்து ஒரு எம் குறி உருவாகுதான்னு பாருங்க. சிறப்பான எம் குறி இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்க. திரும்ப ஒரு தரம் சொல்லிடுறேன். ஆயில் ரேகை சிறப்பாக இருக்கணும் சார், உடம்புல சக்தி நல்லா இருக்கு, பலம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தலை ரேகை, ஒன்றுக்கு மேற்பட்ட தலை ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கணும். அப்போ கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை, நடிப்பு துறையில் சாதனை படைப்பதற்கு, இலக்கியம், இலக்கணத்துறையில் சாதனை படைப்பதற்கு, எழுத்து, இயக்கம், நடிப்பு, டான்ஸ் இதெல்லாம் வரணும்னா ஒரு கற்பனை மனசு வேணும். கற்பனை இருந்தா அந்த புதன் மேடு நல்லா இருக்கணும். புதன் நல்லா இருந்தா புத்திசாலித்தனம், புத்தி சாதுரியம் நல்லா இருக்கும். இந்த புதன் மேட்டில் மேல் நோக்கான கோடுகள் 1 2 இருக்கிறது கூட மிகவும் சிறந்த அமைப்பு. புகழோடு செல்வம் வரணும்னா சூரிய மேட்டை பார்க்கணும். சூரிய மேட்டில் ஒரு அதிர்ஷ்ட குறி இருக்கான்னு பார்க்கணும். ஒரு கொடி சின்னமோ இல்லை ஸ்டாரோ இல்லை சூரிய ரேகை நல்லா சிறப்பாக 2 ரேகை இருந்தாலோ உங்களுக்கு புகழோடு உலக சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். விதி ரேகையை பார்க்கணும். விதி ரேகையை சூரிய மேட்டோடு போய் சேர்றது, சூரிய மேட்டுக்கு போகிறது, இல்லை ஒரு கிளை போய் சூரிய ரேகையோட ஜாயிண்ட் ஆகுறது, இல்லை கிளையே போய் அப்படியே ரேகையே போயிட்டு சூரிய மேட்டுக்கு போகிறது. வாழ்க்கை பூரா புகழ் அடைய வேண்டும் என்றால் இந்த விதி ரேகை சூரிய மேட்டோட கலக்கணும். தலை ரேகை 3 இருக்கணும். அப்படி இல்லைன்னா தலை ரேகை 1 2 நல்லா சிறப்பாக இருக்கணும், உடைப்படாமல். சூரிய ரேகை 2 இருக்கிறது மிகவும் சிறப்பு. விதி ரேகையும் சூரிய ரேகையும் இணைந்து இருப்பது, சந்திரனும் புதனும் சிறப்பாக இருப்பது, ஆயில் ரேகை சிறப்பாக இருக்குது. முக்கியமாக ஆயில் ரேகை சிறப்பாக இருக்கணும். ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை இது மாதிரி சிறப்பாக இருக்கணும். நம்ம உங்கள் கையை பாருங்க, கை மென்மையாக இருக்குது, நீளமாக இருக்குது, சாஃப்டாக இருக்குன்னா உங்களுக்கு நடிப்பு நன்றாக வருவதற்கான ஒரு வாய்ப்பு.
புதனும் சந்திரமேடும் நல்லா சிறப்பாக இருக்கான்னு பாருங்க. புதன் மேடு என்பது இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது, சந்திரமேடுங்கிறது அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது. இந்த மாதிரி ரெண்டு மேடும் நல்லா சிறப்பாக இருக்கான்னு பாருங்க. சந்திரமேட்டில் வளைகுறி இருந்தால் உலக புகழ், உலகம் பூரா உங்களுடைய பேர் பரவதற்கு ரசிகர்கள் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சூரிய ரேகை ரெண்டுக்கு மேற்பட்ட சூரிய ரேகைகள் அது சூரிய மேட்டில் அதிர்ஷ்டக்குறி இருந்ததுன்னா உலகம் பூரா சாதனை படைக்கக்கூடிய உலக புகழ் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். விதி ரேகையும் சூரிய ரேகையும் சேர்ந்தா உங்களுக்கு வாழ்க்கை பூரா புகழ், மறைந்தும் அவர்கள் மறைந்தாலும் புகழ் மறையாது, சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துவதற்கு வாய்ப்புண்டு. இருக்கும் போதும் புகழ் இருக்கும், மறைந்த பிறகும் புகழ் இருக்கும், செல்வம் இருக்கும், சிறப்பான வாழ்க்கை இருக்கும். நடிப்பு துறையில் முன்னுக்கு வரணும், உலக சாதனை புரியணும் அப்படின்னா புதன், சந்திரன், சூரியன் இவங்க நல்லா இருக்கணும். கெட்டு போகாமல் இருந்து அதற்கு ரேகைகள் கனெக்ட் ஆகி நல்லபடியாக இருந்துச்சு, இல்லை அதிர்ஷ்ட குறிகள் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் உலக சாதனை, உலக புகழ், உலகத்தில் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு பணம், பேர், புகழ், செல்வம், செல்வாக்கோடு வாழ்வார் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.